بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. QuranKalvi இணையதளத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கப்படுகிறது. எங்களுடைய ஊரில் திருமணம் முடிந்து விட்டால், திருமணம் முடிந்த பிறகு மணமகனுடைய வீட்டுக்கு மணப்பெண்ணுடைய வீட்டிலிருந்து ஒரு 50-100 பேர் போவார்கள், அங்கே உண்டு விட்டு வருவார்கள். அதுபோல மணமகனுடைய வீட்டார் ஒரு 50-100 பேர் பெண் வீட்டாரிடம் சென்று உண்ணக்கூடிய வழக்கம் இருக்கிறது. இதை மறுவீடுங்கிற வார்த்தையில் நம்ம ஊர்களில் சொல்லிக்கிருவாங்க. இது போன்ற விஷயத்தை நம்ம செய்யலாமா? இது போன்ற விருந்துகளுக்கு நம்மை அழைத்தால் நாம் அங்கே போகலாமா என்று சகோதரர் அவர்கள் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். அதாவது திருமண விஷயத்தில் சாதாரணமாக இயல்பாக நடக்கக்கூடிய சில விஷயங்களை எல்லாம் நம்முடைய சமுதாயம் சடங்குகளாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். இது மாதிரி பல விஷயங்கள் யதார்த்தமாக ஒரு மாமனார் மணமகனுக்கு விரும்பி ஒரு அன்பளிப்பு செஞ்சால் அது தவறு கிடையாது. உண்மையிலே மாப்பிள்ளை கஷ்டப்படுறவராக இருக்கிறார், மாப்பிள்ளை மாமனார் கொஞ்சம் வசதி உள்ளவராக இருக்கிறார். கஷ்டத்தை கவனித்து ஏதாவது சில வசதிகளை செஞ்சு கொடுத்தா அது மார்க்கம் தவறுன்னு சொல்ல, அது ஹராமுன்னு சொல்லலை. ஆனால் இது போன்ற விஷயங்களை நம்முடைய சமுதாயத்தில் எப்படி வச்சிருக்கிறாங்க, வரதட்சணைங்கிற நிலைக்கு கொண்டு போயிட்டாங்க, சடங்காக்கிட்டாங்க. கண்டிப்பாக கொடுக்கணும் என்ன அப்படிங்கிற அளவுக்கு ஒரு வரதட்சணையாக பெண் வீட்டாரை கசக்கி புளிக்கக்கூடிய ஒரு கொடுமையாக இது போன்ற விஷயங்களை அவங்க ஆக்கி வச்சிடுறாங்க. அது மாதிரி உள்ள விஷயம்தான். திருமணத்துக்கு பிறகு மணப்பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறது, மாப்பிள்ளை வீட்டார் மணப்பெண் வீட்டுக்கு போகிறது, அது சகஜமான ஒரு விஷயம்தான். அது போவாங்க, அதை தவிர்க்க முடியாது. ஏன்னா ரெண்டு பேரும் நெருங்கி விட்டார்கள் என்றால் அப்போது ஒருவர் இன்னொரு வீட்டுக்கு சென்று விருந்துக்கு போகிறது வர்றது அது சகஜமான ஒரு விஷயம். அதை நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனால் இதை சடங்காக மாற்றி வைக்கிறது தான் இப்போ பிரச்சனையாக இருக்குது. என்ன, ஒரு பெரிய கூட்டத்தை என்ன செய்யறது, மணப்பெண் வீட்டில் வாங்க நாங்கள் 100 பேர் 100 பேர் எதுக்கு வருவேன், உங்கள் வீட்டில் நெருங்கிய ஆள் யார் இருந்தால் அவங்க மட்டும் போங்க, போய் பார்த்துட்டு வந்து ஒரு மாதிரி கொள்ளுங்கள். அது மாதிரி அவங்க வீட்டில் உள்ள நெருங்கிய உறவினர்கள் அவங்க மட்டும் வர வேண்டியது, ஒரு பாசத்தோடு இருந்து சாப்பிட்டு விட்டு சென்றால் அது தவறு கிடையாது. ஆனால் இதை எப்படி ஆக்கிட்டாங்க, மறு வீடுன்னு ஒன்று ஆக்கி, கல்யாணம் சொன்னால் கண்டிப்பாக இப்படி போகணும் இப்படி வரணும் அப்படின்னு ஆக்கி, அதுக்கு இந்த மாதிரியான சடங்குகள் இருக்குது, இப்படி சாப்பாடு கொடுக்கணும், அந்த சாப்பாட்டில் என்னென்ன பொருட்கள் இருக்கணும், இப்படியெல்லாம் வரும்போது தான் அனுமதிக்கப்பட்ட சில விஷயங்கள் கூட ஹராம்ங்கிற நிலைக்கு சமுதாய மக்கள் கொண்டு போயிடுறாங்க. அப்போ மக்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அது மாதிரி ஊரையே கூட்டிகிட்டு போகிறது, ரெண்டு பேரும் நெருங்கியவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டு இவங்க போயிட்டு வந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் மறு வீடுங்கிற பேரில் என்ன செய்கிறது, ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு சிரமத்தை கொடுக்கறது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் புறக்கணிக்கப்பட வேண்டிய விஷயங்கள். இது போன்று சடங்காக சமுதாயத்தில் செய்வதை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அது போன்ற விஷயத்துக்கு உங்களை கூப்பிட்டாங்கன்னா நீங்கள் போகாதீங்க. அதே நேரத்தில் இது ஒரு சடங்கு மாதிரி இல்லை, இது வந்து மறுவீடுங்கிற மாதிரி ஒரு செட்டப்பில் இல்லை, சும்மா நெருங்கிய ஆட்கள் ரொம்ப வேண்டியவங்க மட்டும் என்ன செய்கிறோம், ஒரு அன்புக்காக நம்ம போய்கிட்டு வர்றோம். அது போன்ற நிலைகள் இருந்தால் நம்ம போயிட்டு வர்றது ஒன்றும் தவறு கிடையாது. இதை நம்ம தான் என்ன செய்யணும், எப்படி உண்மையான அன்பளிப்புக்கும் வரதட்சணைக்கும் சீர்வரிசைக்கும் மத்தியில் எவ்வளோ பெரிய வேறுபாடுகள் இருக்கிறதோ அதெல்லாம் நம்ம பார்த்து என்ன செய்யணும், புரிஞ்சு நடந்துக்கிறணும். இது போன்ற விஷயங்களை நம்ம தவிர்த்து கொண்டால் நல்லது. இந்த மாதிரியான விருந்துகளை தவிர்த்து கொண்டு நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை என்ன செய்யலாம், அந்த வலிமா விருந்தை மட்டும் கொடுத்துட்டாரு, அதை மட்டும் கொடுத்துட்டா சரி, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இந்த பிதத்துகள்லாம் வராமல் போயிடும். சமுதாயத்திலையும் இப்படி போன்ற சடங்குகள் உருவாகாது. காலப்போக்கில் திருமணமாகி பல நாட்கள் ஆயிருச்சு, ஏன்னா ரெண்டு பேரும் நல்லா பழகிட்டாங்க, உறவுகளாக மாறிட்டாங்க. அதுக்கு பிறகு இந்த மாதிரியான சடங்குகளுடைய சாயல் அதில் வரலை. அதுக்கு பிறகு இந்த மாதிரியான வீட்டுக்கு வந்து போய் கொண்டு விருந்துகளை சாப்பிட்டு கொண்டு இருந்தால் அது இந்த போன்ற சாயல்கள் வராது. எனவே நம்ம புரிந்து நடந்து கொள்ள வேண்டும்.